அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரீபெரும்புத்தூரில் உள்ள சாம்சங் தொழிற்சாலை ஊழியர்களின் போராட்டம் பதினான்காவது நாளாக தொடர்ந்து நீடித்து வருகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எட்டு மணி நேர வேலை, மூன்று தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்ததை திரும்ப பெற வலியுறுத்தி தற்போது தொழிலாளர்கள் தொடர்ந்து பதினான்காவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உள்ளிருப்பு போராட்டத்தில் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வந்த நிலையில் காஞ்சிபுரம் வெள்ளை கேட் பகுதியில் பந்தல்கள் அமைத்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் பத்மநாபன், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் ஐயா. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் பகுதியில் வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனமான சாம்சங் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தோழர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் வந்து அந்த பணியாற்றி வந்த நிலையில் தற்போது அந்த சங்க அமைப்பான தொடர்ந்து பிரச்சனை வந்து நிர்வாகத்துடன் இருக்கப்பட்ட அந்த நிலையில் தற்போது அந்த நிறுவனத்தில் பணியாற்றிய மூன்று பணியாளர்களை பணியிட நீக்கம் செய்யப்பட்டு கடந்த ப இருபது நாட்களாக தொடர்ந்தது. இதை தொடர்ந்து பணியாளர்களை வந்து அந்த மூன்று பணியாளர்களை பணிநிமிடம் செய்ததை கண்டித்து அவர்கள் தொடர்ந்து தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் இன்று பதினாலாம் நாளாக நடைபெற்று வருகிறது. நான்கு கட்டமாக பேச்சுவார்த்தை சென்னை டிஎம்எஸ் வளாகத்தில் தொழிலாளர் நலத்தின் சார்பில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். தொழிலாளர்களுடைய கோரிக்கையை ஏற்கும் வரை தாங்கள் வந்து உள்ளிருப்பு போராட்டம் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது வந்து நேற்று குடும்பத்துடன் சுங்குவார்சத்திரம் பகுதியில் வந்து பந்தல் அமைத்து குடும்பத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிர்வாகத்திலிருந்து எந்த விதமான பதிலும் வரவில்லை. அவருடைய கோரிக்கை ஏற்காததால் தமிழக அரசும் இதை வந்து எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. அதாவது தொழிலாளருக்கு சாதகமாக செயல்படாமல் திமுக அரசு வந்து தொடர்ந்து வந்து நிர்வாகத்துக்கு சாதகமாக செயல்பட்டு வருவதாகவும் இதை கண்டித்து தொடர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்துவோம் என்று தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது வந்து உள்ளிருப்பு போராட்டத்தை கைவிடப்பட்டு தற்போது வெளியே வந்து வெள்ளை வெள்ளை இருந்த பகுதியில் வந்து தற்போது பந்தல் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. தமிழக அரசு மற்றும் தொழிலாளர் நலத்துறை ஆணைய தொழிலாளர் துறை அமைச்சராலும் யாரும் இதுவரை எந்த பேச்சுவார்த்தை நடத்தவில்லைன்னு அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. கடந்த ஆறு மாதங்கள் மூன்று மாதங்கள் நடைபெற்ற இந்த பேச்சு தொழிலாளர் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்ற நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக மூன்று பணியாளர்களை இடைநீக்கம் செய்யப்பட கண்டித்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது பணியாளருடைய பெண்கள் வந்து அந்த தொழிற்சங்கத்திலிருந்து வெளியே சிஐடி தொழிற்சங்கத்திலிருந்து வெளியேற வேண்டும், அவர்களை வந்து பயோமெட்ரிக் வைக்கக்கூடாது என்று பல்வேறு இன்னல்களை வந்து தொழில் அதாவது நிர்வாகம் வந்து ஈடுபடுத்த வருவதும் தொடர்ந்து நிர்வாகத்தை கண்டித்து தொழிலாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதுதான். இப்போ தற்போது வெள்ளைகட் பகுதியில் வந்து பந்தல் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வர அந்த பகுதியில் ஒரு பரபரப்பு சூழ்நிலை காணப்படுகிறது.
பத்மநாபன், விவரங்களுக்கு நன்றி.